வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
காலை வணக்கம் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. இந்த புதிய நாளில் இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். இன்று இந்த புனித நாளில் நீங்கள் எதை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? எந்த பிரச்சனையை மனதில் சுமந்து ஜெபிக்க வருகின்றீர்கள்? உங்கள் பிணைப்பட்ட இதயத்துடன், ஏமாற்றங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு இங்கே வாருங்கள். உங்கள் ஜெப கோரிக்கைகள் எதுவாயினும் நாங்கள் உங்களுடன் சேர்ந்து இன்று இந்த திருப்பலி வாசகங்களில் வெளிப்படும் இறை வார்த்தையின் மூலம் நம் இறைவனை நாடி உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். உங்களுக்காக, உங்கள் வீட்டிற்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக. இன்றைய திருப்பலி வாசகங்கள் நமக்கு தரும் இறை வார்த்தைகள் வாழ்க்கையின் சோதனைகளில் நம்மை உறுதியாக நிறுத்தும் பெரும் நம்பிக்கையின் தூண்கள். இயேசுவே நமக்கு சொல்கிறார், நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று. இது வாக்குறுதியாகும் ஆசீர்வாதமான நம்பிக்கையின் செய்தி. பவுலின் நற்செய்தி அறிவிப்பு, அவர் சந்தித்த எதிர்ப்புகள், அதற்கிடையே அவர் காட்டிய நம்பிக்கையும் இன்றைய திருத்தூதர் பணிகள் வாசகத்தில் நமக்கு கூறும் தூண்டுகோள்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய நிகழ்வுகளே. இந்த வாசகங்களை தியானிப்போம். நம் மனதுக்குள் இறைவன் சொல்ல விரும்பும் வார்த்தையை கவனிப்போம். முதல் வாசகம். கொரிந்து நகரில் பவுல் வேலை செய்து வந்தார். ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் பேசினார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரையுள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பவுல் ஏதேன்ஸை விட்டு கொரிந்துக்கு போய் சேர்ந்தார். அங்கே போந்து பகுதியில் பிறந்த அக்கிலா என்னும் பெயருடைய ஒரு யூதரையும் அவர் மனைவி பிரிஸ்கில்லாவையும் கண்டு அவர்களிடம் சென்றார். அவர்கள் யூதர் அனைவரும் ரோமை நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கிளவுதியு பேரரசருடைய கட்டளைக்கு இணங்கி இத்தாலிய நாட்டை விட்டு அண்மையில் அங்கு வந்திருந்தார்கள். கூடாரம் செய்வது அவர்களது தொழில். தாமும் அதே தொழிலை செய்பவராதலால் பவுல் அவர்களிடம் தங்கி வேலை செய்து வந்தார்.
ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் யூதரிடமும் கிரேக்கரிடமும் பேசி அவர்கள் நம்பிக்கை கொள்ள செய்தார். சீலாவும் திமோத்தேயுவும் மாசித்தோனியாவில் இருந்து வந்தபோது பவுல் இறைவாக்கை அறிவிப்பதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தார். இயேசுவே மெசியா என்று யூதரிடம் சான்று பகர்ந்து வந்தார். அவர்கள் அதனை எதிர்த்து பழித்துரைத்த போது அவர் தமது மேலுடையிலிருந்த தூசியை உதறி, உங்கள் அழிவுக்கு நீங்களே பொறுப்பு, நான் அல்ல. இனிமேல் நான் பிற இனத்தாரிடம் செல்கிறேன் என்று கூறினார். அவ்விடத்தை விட்டுவிட்டு கடவுளை வழிபடும் தீத்தியுஸ்து என்னும் பெயருடைய ஒருவரின் வீட்டுக்கு போனார். அவரது வீடு தொழுகை கூடத்தை அடுத்து இருந்தது. தொழுகை கூட தலைவரான கிறிஸ்பு என்பவர் தம் வீட்டார் அனைவரோடும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டார். கொரிந்தியருள் பலரும் பவுல் கூறியவற்றை கேட்டு நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
நற்செய்தி வாசகம். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினாறாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபது வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் நாம் அனைவரும் நாள்தோறும் எதிர்கொள்வதை காண்பிக்கின்றன. துயரங்கள், மறுக்கப்படும் முயற்சிகள், மன அழுத்தம், எதிர்பாராத பாதிப்புகள் இவற்றுள் நடந்து கொண்டிருக்கும் போது கடவுள் எங்கே என்ற கேள்வி நமக்குள் எழும். ஆனால் இந்த கேள்விக்கே ஒரு நேரடி பதில்தான் நமக்கு இன்றைய வாசகங்கள் மூலம் கிடைக்கின்றன. பவுல் கொரிந்தில் சேவை செய்கின்றார், தொழிலாளியாக வாழ்கிறார். ஒவ்வொரு ஓய்வு நாளும் சபையிலே சென்று இயேசுவை பற்றி அறிவிக்கின்றார். ஆனால் அனைவரும் அவரை ஏற்கவில்லை. சிலர் அவரை எதிர்த்தனர். இயேசுவின் நாமத்தில் பணி செய்தாலும் கூட எதிர்ப்பு, நிந்தனை, மறுப்பு இவை அவரது வாழ்க்கையில் ஒரு பகுதியாயிருந்தது. இது நமக்கும் நடக்கலாம். நாம் நல்லதை செய்ய முயன்றால் கூட எதிர்ப்பு வரும். ஜெபிக்கிறோம், ஆனால் பதில் தெரியவில்லை. நன்மை செய்கிறோம், ஆனால் நஷ்டமே ஏற்படுகிறது.
ஆனால் இதற்கெல்லாம் பதில் இயேசுவே நமக்கு இன்று அளிக்கிறார். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இது வெறும் வார்த்தை அல்ல. அவர் சொல்கிறார், நீங்கள் சிரிப்பீர்கள், உங்கள் இருதயம் மகிழ்வடையும். அந்த மகிழ்ச்சியை யாரும் உங்கள் பக்கத்தில் இருந்து பறிக்க முடியாது. அந்த மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து எளிதில் எடுத்துவிட முடியாது. இந்த வார்த்தை எதற்கான உறுதிமொழி? இது நமக்கு சொல்லும் உண்மை என்ன? துயரம் என்பது ஒரு இறுதி நிலை இல்லை, அது மாற்றத்திற்கான ஒரு தொடக்க நிலை. இயேசுவின் வழியில் நடந்தால் நாம் கடந்து செல்லும் துயரங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாறும். இது தேவமாதாவின் வாழ்க்கையிலும் நம்மால் காண முடிந்தது. அவர் தனது மகனை இழந்தார். சிலுவையில் அந்த துயரத்தை அனுபவித்தார். ஆனால் அந்த வேதனை மூலமாகவே மகிழ்ச்சியின் இறுதி கட்டம் உயிர்த்தெழுதலையும் உலக மீட்பையும் பெற்றார். இன்றைய வாசகங்கள் நம்மிடம் என்ன கூறுகிறது என்றால், நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள், துயரத்தில் இடராதீர்கள், இயேசுவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் இப்போது சோர்ந்திருக்கலாம், உங்கள் கண்களில் கண்ணீர் இருக்கலாம், உங்கள் வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கலாம், உங்கள் உள்ளம் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் நினைவில் வையுங்கள், இன்று இருக்கிற துயரம் நாளை உங்கள் மகிழ்ச்சியின் விதையாக மாறும். மனிதர்களின் பதிலை எதிர்பார்க்காதீர்கள். இயேசுவின் நேரத்திற்காக காத்திருங்கள். அவர் சொல்லி வைத்தார், உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். அது நிச்சயம் நடந்தே தீரும். ஜெபம். இயேசுவே, எங்களது வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய வார்த்தை ஒரு உயிரோட்டம், ஒரு நம்பிக்கையின் வெளிச்சம். இன்றைய திருப்பலி வாசகங்களில் பவுலின் ஊழியம், அவருக்கு இருக்கும் நம்பிக்கை, சிக்கல்களுக்கு மத்தியில் கூட அவர் விடாமல் செய்த பணி, இவைகள் அனைத்தும் எங்களை மிகவும் தொட்டன. இயேசுவே, பவுலை போல எங்களுக்கும் எங்களுடைய வேலை வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் உம்மை அறிவிப்பதற்கான இறை தெளிவையும் ஆவியின் வல்லமையையும் தாரும். உம்முடைய அரசை, உம்முடைய மீட்பை நாங்கள் எங்கெல்லாம் சென்றாலும் வெளிப்படுத்த உதவும்.
எங்களை எதிர்க்கிறவர்களிடமும் கூட அன்போடும் பொறுமையோடும் நடந்து கொள்ள ஆற்றல் தாரும். இன்றைய நற்செய்தியில் இயேசுவே சொல்கிறார், நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று. இந்த வாக்குத்தத்தம் எங்களை தாங்கும் தூணாக இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கும் அனைத்து சோதனைகளிலும் இந்த வார்த்தைகளை நினைவுபடுத்தும் ஆவியை எங்களுக்குள் எழுப்பும். துயரத்தில் சோர்ந்தவர்கள் உமது மகிழ்ச்சியான வாக்குத்தத்தத்தில் ஓய்வடையட்டும். வேலை இழந்தவர்கள் பவுலை போல உழைப்பிலும் விசுவாசத்திலும் நிலைத்திருக்க உமது நம்பிக்கை கிடைக்கட்டும். குடும்ப தகராறில் சமாதானம் தேடும் உள்ளங்களுக்கு உங்களுடைய ஆவியின் அமைதியை கொடுங்கள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் யோவான் நற்செய்தியின் ஆழமான உண்மையை உணர்ந்து இயேசுவின் இரக்க வார்த்தைகளால் ஆறுதல் பெறட்டும். தந்தையே, திருப்பாடலில் எழுதப்பட்டிருப்பது போல பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். எங்கள் வாழ்விலும் குடும்பங்களிலும் செயல்களிலும் உமது நீதியும் இரக்கமும் ஆற்றலும் வெளிப்படட்டும். தேவ மாதாவே, பவுலை போன்று எங்களையும் உமது திரு அருளில் வழி நடத்தும். உம்முடைய மகனின் வார்த்தைகள் எங்களின் உறுதியாயிருக்க நாங்கள் துயரங்களை கடந்து மகிழ்ச்சிக்குள் பயணிக்க உதவுங்கள். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.